மற்றும் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே இங்கே இருக்கும் அந்த படத்தோடைய வசனகர்த்தா கருத்தை அழிச்சி வர அரங்கு சரக்கு படம் வந்து மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு மக்களிடையே ஒரு விழிப்புணர்வுன்னு சொல்கிறத விட அரசாங்கத்துக்கே ஒரு விழிப்புணர்வு தேவைப்படக்கூடிய காலம் இது அந்த அரசாங்கத்துக்கு விழிப்புணர்வு தரத்துக்கு நாங்கள் இந்த படத்தை பண்ணியிருக்கோம் டாஸ்மார்க் என்று சொல்லப்படும் மது கடைகளால் நடக்கிற குழப்பங்களை அழிவுகளை இந்த படம் வந்து எடுத்துக்காட்டுது டாஸ்மாக் என்ற மதுக்கடைகள் அரசாங்கம் மனு விற்கக்கூடாது அரசாங்கம் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்ற கருத்தை ஆணித்தரமாக வலியுறுத்தி இந்த சரக்கு படம் எடுக்கப்பட்டிருக்கிறது அதை நோக்கியே எங்களுடைய வசனங்கள் எங்களுடைய இயக்கம் எங்களுடைய நடிகர்களுடைய ஒத்துழைப்பு எல்லாமே அமைஞ்சிருக்கு நாங்கள் இதில் முக்கியமான சொல்ல வர வேண்டிய விஷயம் என்னென்னா ஒரு பதினேழு வயசு பையன் நீட் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டான்னு தற்கொலை பண்ணிக்கிட்டா நீட் எக்ஸாம் வேணான்னு சொல்லக்கூடிய இந்த அரசாங்கம் தன் தகப்பன் குடிகாரனாக இருக்கிறான் என்று வருத்தப்பட்டு ஒரு பதிமூணு வயசு பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிறான் அப்போ ஏன் மது கடைகள் வேணாம் போராடுறதில்லை என்ன சிக்கல் உங்களுக்கு அதில் ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிட்டா நீட் எக்ஸாம் வேணான்னு ஒரு ஐம்பதாயிரம் கெழுத்தோ ஒரு லட்சம் கெழுத்தோ வாங்குறீங்க ஒரு குழந்தை தன் தகப்பன் குடிகாரனா இருக்கான்ற வருத்தப்பட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டா மது கடைகளை மூடுறதுக்கு யாருமே ஒரு கெழுத்து கேட்டு வர்றதில்லையே என்ன காரணம் இதுதான் எங்களுடைய கேள்வி இந்த கேள்விக்கான பதில் தான் சரக்கு இப்பவும் கலச்சாரம் வருதுன்னு இந்த படத்துல ஒரு வசனம் இப்ப சமீப காலத்துல மதுக்கடைகள் திறந்தே இருந்தது நம்ம இப்ப சமீப காலத்துல கேள்விப்பட்டிருக்கீங்க அதை தடுக்கிறதுக்கு தானே அரசாங்கம் அதை தடுக்கதானே காவல்துறை அதை தடுக்க தானே அவங்க சம்பளம் வாங்குறாங்க கடமையை செய்யாம இருக்கிறதுக்கு நீங்க வந்து காரணம் சொல்லி தப்பிச்சுக்க முடியுமா அது நாங்க நகைச்சுவைக்காக எண்டுல வந்து நாங்க அரசாங்கம் வந்து இல்ல இல்ல அரசாங்கம் வந்து நாங்க இப்படி வந்து போராடினோம்னா அரசாங்கம் இன்னொரு வழியை கண்டுபிடிச்சு அதை விற்கிறதுக்கு முயற்சி பண்றதுங்கிறது நாங்க இந்த இந்த அரசாங்கத்தை மட்டுமே இல்லை அரசாங்கமும் யாரெல்லாம் இதை வித்தாங்களோ யாரெல்லாம் இதுக்கு ஆதரவு தந்தாங்களோ

குடுதாங்கன்னு சொன்னேன் தப்பு பண்ணாங்கன்னு இல்ல நீங்க இங்க வந்து சொல்லுங்க வாங்க தைரியம் இருந்தா வந்து சொல்லுங்க தப்பு பண்றாங்கன்னு சொல்லுங்க பண்ணுங்க நான் சொல்லல தப்பு பண்றாங்கன்னு

பல பேர் போராடிட்டு இருக்காங்க கல்லை கொண்டு வரணும்ன்றதுக்காக பல பேர் போராடிட்டு இருக்காங்க இப்ப எங்களுக்கு எது வேணுங்கிறது எங்க பிரச்சனை இல்ல எது வேணாங்கிறத வச்சுதான் நாங்க படம் எடுத்திருக்கோம் எங்களுக்கு டாஸ்மாக குடிச்சிங்கன்னா உயிர் போய் உள்ள போய் எப்படி எல்லாம் ஏற்படாது இதனால வந்து தினம் பத்து பேர் தாலி ஏற்பட்டு இல்ல கண்டிப்பா இல்ல

இங்க திருந்தது யாரு தெரியுமா திருடுனா தான் திருடணும் புரியுதுங்களா நம்ம தான் திருந்த வேண்டியது நம்ம நாம வந்து இந்த மது வேணாம் அப்படின்னு நாம ஒரு முடிவுக்கு வரணும் அதுக்கு தான் அந்த லாஸ்ட் தான் அந்த கருத்தை சொல்லியிருக்கோம் இப்படி ஏதோ ஏதோ ஆல்ட்ரா வந்துகிட்டே இருக்கும் எது வேணாலும் நடக்கும் பின்னாடி ஆனா திருந்த வேண்டியது இங்க யாரு பொது ஜனம் தான் திருந்தணும் இல்ல சட்டமன்றம் கூடி அது இதெல்லாம் பண்ணோம்னா இன்னும் நாலு படம் எடுக்கணும் நம்ம அதான் சொன்னேன்

அப்படி நாம முதல்ல நினைச்சு நாம திருந்தணும் அதுதான் தீர்வு இங்க அரசாங்கத்தை குற்றம் சொல்றதோ அதை சொல்றதோ இங்க தீர்வு ஆகாதுன்றது தான் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் ஒரே ஒரு விஷயம் சார் இன்னைக்கு வட கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் போட்டிருக்கிறதுல கொஞ்சம் உன்னிப்பா கவனிங்க சார் பெரும்பாலும் பேரு நாற்பது வயசுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்காங்க வட பழனி ஏரியாவிலையும் கோடம்பாக்கத்து ஏரியாவிலையும் ஒட்டக்கூடிய கண்ணீர் அஞ்சலி போஸ்டர்ல யாரும் எண்பது வயசுல சாகல எண்பத்தஞ்சு வயசுல சாகல நாற்பது வயசுல நாற்பத்தஞ்சு வயசுல சாகலாம் செத்து பத்துக்கு எட்டு பேர் குடிய நாள் தான் சொல்றேன் சரி சார் நீங்க படம் பாக்கறதுக்கு இப்ப ஒரு ரெண்டு கட்சிக்காரன் கூப்பிட்டு வந்தீங்க மது குடி போறாங்க அவங்க மதுவை எதுக்கு அதாவது நீங்க முடக்கனீங்கன்னா அவங்க சொந்து கொடுக்கன்றவங்களை கூப்பிட்டு வந்து படம் பார்க்க வச்சு எதுக்காக அவங்களும் அதை தெரிஞ்சுக்கிட்டோம் தான்

கம்மி ஆகணும் நினைச்சுதான் நடக்குது நடக்கல அதாவது அதுக்காக முயற்சி பண்ணாமே இருக்க முடியுமா முயற்சியை பண்ணிக்கிட்டே இருப்போம் கல் விட்டு எடுப்போம் கணிஞ்சு கனி விழுந்தா சந்தோஷம் வேலையா நாம முயற்சி பண்ண சந்தோஷம் சார் அபூர்வம் சார் நான் இப்ப எது எது அதீதமா இருக்கும் அதை பத்தி தான் சார் பேசணும் சார் நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் எது இருக்கோ அதை பத்தி தானே பேசணும் நானு பத்து சதவீதத்து நான் ஏன் பேசணும் தொண்ணூறு சதவீதம் மதுவுனால இறக்குறான்னு சொல்றேன் நான் இப்போ சமீபத்துல ஒரு அமைச்சகரில் ஒரு ஆக்சிடென்ட் கல்யாணம் ஆகி மறுவிட்டு விருந்துக்கு வந்தவன் நண்பர்களை பார்த்துட்டு மது அடிச்சு தண்ணி அடிச்சு பைக்ல வந்திருக்கான் அந்த ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டான் கல்யாணம் ஆகி வெறும் பதினஞ்சு நாள் அப்ப அந்த பெண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும் நீங்க ஒரு மரணத்தை தான் நம்ம பதிவு பண்றீங்க நீங்க வந்து தினமும் பாக்கலாம் தினமும் ஒரு நூறு மரணம் நடந்துகிட்டுதான் இருக்கு அது யாரும் தெரியல சார் பேப்பர்ல உங்களுக்கு தெளிவா பேப்பர்ல கொடுத்திருக்கான் அவன் குடி போதைகள் அவர் வண்டி ஓட்டும் போடுவேன் அவருக்கு எங்க அடிப்படையாக ரசீதம் எல்லாம் குடுக்கமானாங்களே அதுக்காக சொன்னீங்களான்னு சொன்னீங்களா நீங்க ஒண்ணு கிட்ட வந்து ஊதுனாலே போதும் ரசீது அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு காட்சி இருக்கு இல்ல பாட்டில்ல என்ன இருக்குன்னா போடல ரசீது எப்படி தருவாங்க

சார் அந்த எப்பமே நாங்கள் பொது வெளியில ஒரு படம் இப்போ நீங்கள் இதை பற்றி சொன்னீங்கன்னா அவருக்கு அந்த ஆர்வம் வந்து என்னடா சொல்லியிருக்காங்க அந்த படத்தில் அப்படின்னு அவர் வந்து பார்த்தாருன்னா நாங்கள் வரவேற்கிறோம் இதை நாங்கள் அழைப்பதை கொடுத்து சொல்லுவாங்க எல்லா விசேஷத்துக்கும் தெளிந்தனே இப்போ வீட்டில் சொல்ல முடியாது ஒரு வாட்ஸ்அப்பில் குரூப்பில் மெசேஜ் போட்டோம்னா விருப்பம் இருக்கவும் வரப்போகிறாங்க அவர் விருப்பம் தான் கண்டிப்பாக வரப்படும் நன்றி சார்